ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கட்டப்பையும் kattapai குச்சியும் வச்சு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐடியாவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஐடியானால பார்த்தீங்கன்னா நமக்கு பணமும் வந்து மிச்சப்படுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டப்பை எடுத்திருக்கேங்க. இந்த கட்டப்பையிலேருந்து நான் குச்சை வந்து தனியாக எடுத்துட்டேன். அதாவது இது ஒரு கட்டப்பையில் 2 குச்சி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 3 குச்சி வந்து நமக்கு தேவைப்படுங்க. மொத்தம் வந்து 5 தேவைப்படும். கட்டப்பையிலேருந்து 2 எடுத்துக்கலாம். அது இல்லாமல் 3 குச்சி எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 3 குச்சியில் ஒரு குச்சை வந்து இந்த மாதிரி வந்து 2 பாதியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா 5 குச்சிங்க. ஒரு குச்சை மட்டும் 2 பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டைப்பையில் சைடில் இருக்கும் பாருங்கள், இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த கட்டைப்பை வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து வேணுங்க. அதனால் இந்த மாதிரி தனியாக சைடில் உள்ளதெல்லாம் 2 பக்கமும் வந்து 2 சைடில் உள்ளதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடிப்பாகத்தில் வந்து கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சைடில் உள்ள பாகத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த 2 பக்கமும் சைடில் கட் பண்ணது இருக்குது பாருங்கள், அதையுமே நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அது வந்து நமக்கு தேவைப்படாது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டைப்பையை ஸ்ட்ரைட்டாக வந்து விரித்து விட்டுட்டு இதில் ஒரு 6.5 இன்ச் டேப்பில் வந்து 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. நான் எப்படி வந்து வச்சு மார்க் பண்ணுறேன்னு வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து கரெக்டான அளவில் மார்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு அந்த 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இடத்துல மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக தாங்க வந்துச்சு. நீங்கள் கரெக்டாக கட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லா பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதில் சைடில் வந்து அந்த கைப்பிடி பக்கம் கொஞ்சம் இதாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் 2 பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டைப்பையோட அடிப்பாகத்தில் இந்த மாதிரி தையல் வந்து இருக்கும் பாருங்கள். அந்த தையலை வந்து கொஞ்சம் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது நம்ம தையலில் கட் பண்ணிடக்கூடாது. அப்படி கட் பண்ணிங்கன்னா அந்த துணி வந்து தனியாக வந்து வந்துடும். அந்த தையலில் படாமல் அதை ஒட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சில கட்டைப்பையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து இருக்காதுங்க, ஒரே துணியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படி உள்ள கட்டைப்பை நீங்கள் எடுத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஜாயிண்ட் கொடுத்துருக்கிறதுனால நான் கொஞ்சமாக வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ அடுத்து டேப்பை வச்சு இதோட நீளத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க, மார்க் பண்ணி. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 32 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேங்க. அந்த அளவு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அதனால் 32 இன்ச் அளவுக்கு மட்டும் கரெக்டாக வந்து வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட அளவு அகலம் வந்து 6.5 இன்ச், நீளம் வந்து 32 இன்ச். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வந்து ரெண்டு பக்கமாக இந்த மாதிரி, அதாவது சரிசமமாக இதை அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கலாம். கைகளாலே மடக்கி விட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதாவது நமக்கு அந்த ரெண்டு பக்கமும் வந்து ஈவனாக இருந்து சென்டரில் ஒரு கோடு மாதிரி வரும் பாருங்கள். நம்மளுக்கு ப்ரெஸ் பண்ணும் போது அந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு கூட அயன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சும்மா கையாலே வந்து இது மாதிரி வந்து அழுத்தி விட்டுக்கிட்டேங்க. அதே போல் இதை அப்படியே பேக் சைடு திருப்பி போட்டு அந்த பக்கமும் இது போல் சரிசமமாக வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நம்ம தையல் போட போகிறோங்க. அதுக்காக தான் நம்ம தையல் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கிறேன். அப்படி நீங்கள் இது மாதிரி மடக்கி விட முடியலன்னா நீங்கள் டேப்பை வச்சு இது சரிசமமாக வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட ஒரு கோடு மாதிரி கூட போட்டு விட்டுக்கலாங்க, தையல் வந்து கரெக்டாக வர்றதுக்காக. நான் சும்மா கைகளாலேயே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி விட்டுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த கட்டப்பை துணியில் ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு மாதிரி வந்து நமக்கு தெரியும். இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த துணியில் ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் கேப்பில் வந்து நம்ம மடக்கி தையல் போட்டுக்கணுங்க. தையல் போட்டு முடித்ததுக்கப்புறம் இதை அப்படியே வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே அந்த ஸ்ட்ரைட்டாக கோடு மாதிரி தெரியுது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கணுங்க. மடக்கி விட்டு இதோட ஓரங்களை வந்து தையல் போட்டுக்கணும். அதே போல் அந்த பக்கமும் வந்து மடக்கி விட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்கணுங்க. உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. நான் ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதோட ஓரங்களை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுட்டு ஒரு அரை இன்ச் கேப்பில் வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த கோடு மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இந்த ஒரு ஓரத்தை வந்து கரெக்டாக வந்து மடக்கி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதோட ஓரங்களை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி தையல் போடுறேன்ட்டு. இந்த மாதிரி ஓரங்களில் வந்து போட்டு விட்டுக்கோங்க. ரொம்ப தள்ளி போட்டுற வேண்டாம், ஓரங்களில் வந்து போட்டு விடுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக நான் போட்டு முடிச்சிட்டேங்க. இதுக்கப்புறம் அடுத்த பக்கத்தையும் அதே மாதிரி வந்து மடக்கி விட்டு அதோட ஓரங்களில் தையல் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன்ட்டு. உங்கள்கிட்ட தையல் மிஷின் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, நீங்கள் கையில் கூட ஊசி நூல் கொடுத்து கூட ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியான ஸ்டிச்சிங் தான். இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இதோட எட்ஜஸ் இருக்குது பாருங்கள், அடிப்பாகம், அதில் வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் கேப்பில் வந்து தையல் போட்டுட்டு அந்த தையலை வந்து ஒட்டி இது போல் வந்து கட் பண்ணிடுங்க. தையலில் கட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பக்கம் வந்து ஓப்பனாக இருக்குது, இந்த பக்கம் க்ளோஸாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதை டேப்பை வச்சு அளந்து பார்த்துக்கலாங்க. டேப்பை வச்சு அளக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னே கரெக்டாக வந்து 31 இன்ச் வந்து இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நம்ம 32 இன்ச் வந்து கட் பண்ணோம். ரெண்டு பக்கமும் தையல் அரை அரை இன்ச் போக நமக்கு கரெக்டாக வந்து 31 இன்ச் வந்து இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து மெஷர் பண்ணி தைச்சிக்கணுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம kattapai குச்சி எடுத்துருந்தோம் பாருங்கள். அந்த kattapai குச்சியை இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்தில் ஒரு பக்கம் ஸ்டிச்சிங் பண்ண பாருங்கள், அதில் வந்து கரெக்டாக வச்சு சென்டர்லேயே அந்த kattapai வச்சு kattapai குச்சை வச்சு மார்க் பண்ணி இதை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இந்த kattapai குச்சை வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே வந்து ஜாயின் பண்ண முடியாது. அதனால நான் இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம உள்ள பேப்பர் கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணுங்க. அதுக்காக தான் வந்து நான் கரெக்டாக வந்து அளவு பார்த்து அந்த kattapai குச்சை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் நம்ம பேப்பர் கொடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்படி இந்த மாதிரி வந்து நம்ம கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கேப் இருந்தால் போதும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு பேப்பர் தேவைப்படுங்க. நான் இந்த மாதிரி மந்த்லி கலண்டர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் இல்லைனா பசங்களோட நோட்டு புக்கு பேப்பர் இருக்கும் பாருங்கள், அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேப்பர்லேருந்து நான் ஒரு பேப்பரை வந்து நான் எடுத்து இந்த மாதிரி மெலிசாக வந்து சுருட்டி விட்டுக்கிறேங்க. அதாவது இந்த kattapai குச்சி உள்ள ஹோல் இருக்கும் பாருங்கள், அது உள்ளே நம்ம ஃபிட் பண்ணி ஜாயின் பண்ண போகிறோம். சுருட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டைட்டாக சுருட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பேப்பரை வந்து சுருட்டி முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம kattapai குச்சி உள்ள வந்து விட்டு பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டு இன்னொரு பேப்பர் உள்ளே வந்து இதை வச்சு மறுபடியும் வந்து நான் சுற்றி விட்டுக்க போகிறேங்க. அதாவது நம்ம இந்த kattapai குச்சியில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்டிப்பாக இருக்கணுங்க. அந்த மாதிரி பார்த்து அந்த சைஸ்க்கு வந்து நம்ம இதை சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த kattapai சைஸுக்கு தகுந்த மாதிரி சுருட்டி எடுத்து அது ஃபுல்லாகவுமே வந்து இது போல் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கிறேங்க. அப்போ தான் வந்து நமக்கு சைஸ் வந்து மாறாமல் இருக்கும். கரெக்டாக நம்ம சுற்றின சைஸ்லேயே வந்து இருக்குங்க. இல்லைனா வந்து சைஸ் வந்து மாறி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த kattapai குச்சி உள்ள வந்து இன்சர்ட் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து நம்மளுக்கு உள்ளே இன்சர்ட் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து செஞ்சுக்கலாங்க. இப்போ இதே போல் இன்னொரு பக்கமும் வந்து நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அதுக்குமே அதே போல் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதையுமே நான் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக வந்து நமக்கு அந்த 31 இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக அந்த குச்சி வந்து இருக்கணுங்க. அதுக்காக கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு விட்டுட்டு இதையுமே வந்து நம்ம நகராமல் இருக்கணும்ல, இது கொஞ்சம் நகரும்ல, அதனால இது நகராமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே வந்து நல்லா செல்லோ டேப்பை போட்டு டைட்டாக வந்து சுற்றி விட்டுருங்க. அதாவது நமக்கு அந்த 31 இன்ச்சை விட்டு தாண்டக்கூடாதுங்க, கரெக்டாக வந்து இருக்கணும். அதனால இது மாதிரி நல்லா டைட்டாக ஒரு 5-6 தடவை நல்லா இது போல் சுற்றி விட்டு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நமக்கு நகரவே நகராதுங்க. இதே போல் நம்ம ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ண இடத்துல நல்லா செல்லோ டேப்பு போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி முடித்த பிறகு இதே போல் இன்னொரு ஸ்டிக் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணமோ அதே போல் இன்னொரு ஸ்டிக்கும் 31 இன்ச்சு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு அரை இன்ச் கேப்பில் வந்து மடக்கி விட்டு ஹோல் இருக்கிற மாதிரி தையல் போட்டோம் பாருங்கள். அது உள்ளே வந்து ஒரு ஹோல் உள்ளே வந்து ஒரு குச்சியும் இன்னொரு ஹோல் உள்ளே வந்து இன்னொரு குச்சியும் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
இன்னொரு பக்கம் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்கும். அடி பக்கத்தில் ஓப்பனாக இருக்கிற பக்கத்தில் நம்ம இந்த குச்சை வந்து சொருகி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா என்னான்னு தெரியல, வீடியோ பாருங்கள் தொடர்ந்து. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கிச்சன் டோர் ஆகட்டும் இல்லை ரூம் டோர் ஆகட்டும், கொஞ்சம் அடியில் வந்து ஒரு 1/4 இன்ச் இன்னும் அரை இன்ச் அளவுக்கு கேப் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி கேப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சி, கரப்பாம்பூச்சி, எறும்பு, கொசு இதெல்லாம் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏசி ரூமாக இருந்துச்சுன்னா ஏசி காற்று வந்து வெளியே போயிருங்க. ஏன்னா நம்மளுக்கு அது அடியில் கொஞ்சம் கேப் இருக்கிறதுனால கூலிங் வந்து அவ்வளோவா நிற்காது. இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு வேஸ்ட்டு கிளாத்தை இந்த மாதிரி அந்த கதவு இடுக்கில் வந்து திணிச்சு விடுவோங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு படுக்கும் போது இந்த மாதிரி வந்து திணிச்சு விட்டுட்டு படுத்துருவோம். இடையில வந்து யாராவது எந்திரிச்சு வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா டோர் க்ளோஸ் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து அந்த துணி வந்து விலகி வந்துருங்க. இதை நம்ம மறுபடியும் வந்து அதில் திணிச்சு விட்டுக்கிட்டே இருக்க மாட்டோம். ஏன்னா நைட் டைம்ங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் அவ்வளோ நீட்டாக இருக்காதுங்க. அதுக்காக தான் நான் இந்த ஐடியா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டோர் உள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாங்க. நான் எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கட்டப்பை குச்சி இருக்கிறதுனால சென்டரில் உள்ள துணியில் வந்து அது அப்படியே வந்து ஃபிட் ஆகிக்கோங்க. கீழே வந்து கொஞ்சம் கூட கேப் வந்து இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 ரூபாலேருந்து 300 ரூபா 350 ரூபா வரைக்குமே கிடைக்குதுங்க. நம்ம வேஸ்ட்டாக அதை காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற கட்டைப்பையை வச்சு நம்மளே வந்து செஞ்சிடலாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான் செய்கிறதும் நமக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கீழே கொஞ்சம் கூட கேப் இல்லவே இல்லை. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினா எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விடவே இது ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஏன்னா அதில் சைடில் வந்து ஸ்பாஞ்சு வந்து வச்சுருப்பாங்க. நம்ம கட்டப்பை குச்சி வச்சு செஞ்சுருக்கிறதுனால இன்னுமே இது ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறதுனால நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சோ கொசுவோ எறும்போ எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏசி போடும்போது ஏசி காற்றும் வெளியே போகாமல் இருக்குங்க. இதனால நிறைய கரண்ட் பில்லு வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி சவுண்ட் ப்ரூஃபாக கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனால நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம துணியை வந்து திணிச்சு விட்டுக்கிட்டு இருக்காமல் இந்த மாதிரி ஒரு ஐடியா ரெடி பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இனிமேலும் நம்ம வேஸ்ட்டாக ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இப்போ இதை வந்து நான் எப்படி மெஷர் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்களும் உங்கள் டோரில் வந்து இதே போல் மெஷர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம டோரோட இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இதை வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. டேப்பை வச்சு நான் வந்து மார்க் பண்ணதில் எனக்கு 1.5 இன்ச் இருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம டபுளாக வந்து மெஷர் பண்ணிக்கணும். ஒன்றையும் ஒன்றையும் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு.
அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் கட்டப்பை குச்சி இருக்குது பாருங்கள். இதோட சுத்தளவையும் வந்து மெஷர் பண்ணிக்கணுங்க. இதோட சுத்தளவு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு வருதுங்க. ரெண்டு கட்டப்பை குச்சியோட சுத்தளவும் மொத்தம் வந்து 6 இன்ச் வருது. இந்த 6 இன்ச் கூட ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம சேர்த்துக்கணுங்க. மொத்தம் வந்து 6.5 இன்ச்சுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து 6.5 இன்ச்சு மார்க் பண்ண பாருங்கள், அதுதான் இதோட அளவு. அடுத்து 31 இன்ச்சு வந்து மார்க் பண்ண, 32 வந்து மார்க் பண்ண பாருங்கள், அது வந்து இந்த அளவுங்க. அதாவது நம்ம வாசக்கால் இருக்குது பாருங்கள், இதுலேருந்து இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்து நம்ம டேப் வச்சு மார்க் பண்ணிக்கணுங்க. உங்கள் வீட்டு வாசக்காலில் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 31 இன்ச் இருந்துச்சுங்க. இதோடவே வந்து 1 இன்ச்சு வந்து கூட சேர்த்துக்கணுங்க. மொத்தம் 32 இன்ச்சு. இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் டோரில் உள்ள அளவை மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த கதவுல வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுங்க. அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் டோரில் வந்து எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்ட்டு மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு கூட நினைப்பீங்க. இதை வந்து வெளியே எடுத்துட்டு அந்த கட்டப்பை குச்சி வந்து சொருகியிருக்கோம் பாருங்கள், அதை வந்து வெளியே எடுத்துட்டு நம்ம அந்த பையை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கட்டப்பை குச்சியை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாங்க. ஈஸி தான் இதுவுமே. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.